Hello friends, welcome to Simple Vlog. வித்தியாசமான சுவையில் அவரைக்காய் கிரேவி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது வந்து புத்தம் புது சுவையும் ரொம்ப ரொம்ப டேஸ்டான முறையில் இருக்கும். சாதத்துக்கும் சரி, இது சப்பாத்தி கூட ரொம்ப ரொம்ப சூப்பரான முறையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த சுவையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன்லாம் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ண வேணும் இந்த அவரைக்காய் கிரேவிக்கு. அதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு அரை கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு இதோட பத்து பல் பூண்டு சேர்த்திட்டு சின்னதாக இஞ்சி வந்து மேல் தூளி எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு இந்த மாதிரி வதக்கி வேணும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த அவரைக்காய் கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் மற்ற பொருள்கள்லாம் தக்காளி எல்லாம் கூட்டவோ குறைவோ செஞ்சுக்கிங்க. இப்போ நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ மூணு தக்காளி வந்து பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். சேர்த்திட்டு தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா கொலைய இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப அளவில் எண்ணெய் சேர்த்திட்டு சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சீரகத்தை சேர்த்திட்டு சோம்பு அரை டீஸ்பூனு சேர்த்திக்க வேணும். இதோட சேர்த்திட்டு அவரைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்திக்கலாம். அரை கிலோ அவரைக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் எல்லா பொருளும் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு அவரைக்காய் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிங்க மசாலா பொருளெல்லாம். இப்போ அவரைக்காய் வந்து சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்க வேணும். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அவரைக்காய் வந்து வதக்கிக்கலாம். அவரைக்காய் கிரேவி இந்த டேஸ்ட்டில் செய்யும்போது அனைவருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு இது வந்து வித்தியாசமான சுவை கொடுக்கும். இப்போ கொஞ்ச நேரம் அவரைக்காய் வந்து எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கணும். இப்போது கொஞ்ச நேரம் வதக்கியாச்சு. பூண்டு வந்து ஒரு ஆறு பல் பூண்டு தட்டி சேர்த்திக்கலாம். இஞ்சும் அதே மாதிரி கொஞ்சமாக எடுத்து அதையும் தட்டி சேர்த்திக்க வேணும். இஞ்சும் பூண்டும் வந்து தட்டி சேர்த்தும் போது ரொம்ப ரொம்ப சுவையை கொடுக்கும், எக்ஸ்ட்ரா சுவையை. இப்போது அதையும் சேர்த்திட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் அடுப்பை வந்து நார்மலான ஹீட்டில் வச்சு வதக்கிக்க வேணும் அவரைக்காய், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இந்த மாதிரி அவரைக்காய் வந்து ஓரளவுக்கு வதக்கி வர அளவுக்கு நம்ம வதக்கிக்க வேணும்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதோட தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திட்டு இதோட மல்லிப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு இந்த மூணு மசாலாவையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷம் மசாலாவெல்லாம் அவரைக்காயில் நல்லா பெரட்டிட்டு இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காய பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாம். இந்த அவரைக்காய் கிரேவிக்கு அதிக தண்ணி வந்து சேர்த்தக்கூடாது. கிரேவி இல்லைன்னா நம்ம செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி வந்து மிக்சி ஜாரில் வந்து அலசி இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மசாலா அவரைக்காயெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு குக் பண்ணிக்க வேணும். அடிக்கடி கிளறி விட்டுக்க வேணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டாவே எல்லாம் பச்சை வாசம் போய் அவரைக்காவும் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சாவே போதுமானது. மசாலாவும் நல்லா வெந்துடும், அவரைக்காயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து தொக்கு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நல்லா மசாலா அவரைக்காயெல்லாம் நல்லா பச்சை வாசம் போய் நல்லா வெந்து நல்லா கிரேவி தன்மையில் எண்ணெய் பிரிஞ்சு டேஸ்டான முறையில் ரெடி ஆயிருச்சு. கடைசியாக மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். மல்லித்தழையை சேர்த்திட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறிட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் வித்தியாசமான டேஸ்ட்டில் அவரைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி வந்து சாதத்துக்கு ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த சுவையில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது வந்து கலக்கலான சுவை கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.